வெளியே நடக்க போகலாம். ரெண்டு பேரும் பெட்டில் விட்ட உடனே ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை, அவங்களே வந்து ஏறிட்டாங்க பெட்டில். கதவை மறந்து திறந்து வச்சுட்டு போயிட்டேன். எங்கடா ரெண்டு களையும் ஆளில் காணோன்னு வந்து பார்த்தா இங்கே விளையாடிட்டு இருக்காங்க. ஸ்ரீ நீ கிளம்பு, கொசு வலையை அறுத்துருவ. வாங்க போகலாம், போகலாம் வாங்க வெளியே போகலாம். ஒரே குஷி ஆயிடுச்சு இன்றைக்கி உள்ளே விடவும். ம் மூக்கில் பாருங்க, நல்ல தயிர் சாதத்தை சாப்பிட்டு நல்லா விளையாடுவாங்க ஒரு மணி நேரம். அப்புறம் போய் போய் சோஃபாவில் இருக்க சாப்பிட்டு சோஃபாவில் ஏறி படுத்துக்குவாங்க. சும்மா கடிக்கூடாது ஸ்ரீயா, வலிக்கும்ல, கடிக்காத விளையாடு. கடிக்கூடாது சிம்பா, ஸ்ரீ கடிக்காத. ஸ்ரீ நீயும் சிம்பாவை கடிக்காத. நல்ல எலிக்குட்டி மாதிரி இருந்துட்டு, நல்ல முயல் குட்டி மாதிரி புச்சுக்கு புச்சுக்குன்னு. டேய் பெருச்சாளி ஒன்று திரியுதுடா உன்ன மாதிரியே, வெளியே போனால் பிடிச்சிட்டு போயிடும் பெருச்சாளி உன்னை. உன்ன மாதிரியே பெருச்சாளி ஒன்று இருக்குது உன் சைஸில். வெளியில் வாசலில் போன நைட்டில் கவ்விட்டு போயிடும் அப்படியே. ஆளையும் ஆளையும் பாரு. அது எல்லாம் கொசு வலையெல்லாம் பார்க்காத இருக்கும். அது உள்ளே விட்ட உடனே ஒரே சந்தோஷம். இது வரைக்கும் பெட்டில் விட்டதே இல்லை, இந்த ரூம்குள்ளே விட மாட்டேன் ரெண்டு பேர்த்தையும். ஆனால் குழந்தைங்க எல்லாமே ஏதாவது மூச்சா காக்கா பண்ணிடணும். அவர் பண்ண மாட்டார். ஸ்ரீ அங்கே இருக்கிறல தான் கத்துவார். சிம்பா ஒரு டப்பாவை தவறு பண்ண மாட்டார், தேடுவார். ஊரெல்லாம் சுற்றிவிட்டு வந்து உள்ள வீட்டுக்குள்ளே டப்பா இருக்குதான்னு தேடுவார். ரெண்டு பேரும் பாரு, மூஞ்ச பாரு. சரி வாங்க போகலாம், முனியாவுக்கு வேலை இருக்குது. முடியும் முடியும்.